நம்மளோட சைட்டில் இப்போ நிற்கிறோம். மேலே பார்த்தீங்கன்னா மேசன்ஸ் கூலிங் டைல் படிச்சுட்ருக்காங்க. அனுஜோடைய கூலிங் டைலு நார்மல் டைலை காட்டிலும் அண்ட் கூலிங் டைல் பார்த்தீங்கன்னா பெட்டராகவே இருக்கும். Water proofing and heat content இருக்கும். ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் 1600 ஸ்கொயர் ஃபீட்டு கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் லோட் பேரிங் ஸ்ட்ரக்சரில் கட்டியிருக்கோம். ஸோ வாங்க அந்த அனுஜ் டைலை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இதுதான் நம்மளோட சைட்ஸு. இதுதான் அனுஜோட கூலிங் டைலு. இந்த கூலிங் டைல் பதிக்கிறது முக்கியம் கிடையாது. அதனுடைய ஜாயிண்ட்டில் பார்த்தீங்கன்னா 3 mm ஸ்பேசர் யூஸ் பண்ணி நம்ம எப்பாக்சி க்ரௌட் யூஸ் பண்ணணும். அதான் எப்பாக்சி க்ரௌட்டுன்றது ஒவ்வொரு கம்பெனிஸில் இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா செரா பிராண்டட்ஸோட காம்கேர். இது 2 காம்பனன்ட்ஸ் இருக்கும். அந்த 2 காம்பனன்ட்ஸையும் பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணணும். இது வந்து ஒன்று லிக்யூடாகவும் ஒன்று பவுடராக இருக்கும். ஸோ அந்த ரெண்டையுமே யூஸ் பண்ணி பண்ணிக்கணும். சிமெண்டேஸாக இருக்கும். இதில் ஜாயின் பண்ணிக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அந்த மாதிரி பிராண்டட்ஸ் வந்து க்ரௌட்டிங், நார்மல் க்ரௌட்டிங் கம்பெனியில் கொடுக்குறது யூஸ் பண்ணாமல், நாங்கள் அனுஜில் கொடுக்குறது யூஸ் பண்ணாமல் என்ன பண்ணியிருக்கோம், epoxy grouting யூஸ் பண்ணியிருக்கோம். இதுதான் ஸ்பேசரு. ஸோ ஸ்பேசர் யூஸ் பண்ணால் அலைன்மெண்ட் விஷயம் நல்லாவே இருக்கும் ஸ்பேசர். ஸோ மெயினாக வந்து க்ரௌட்டிங்ஸில் நிறைய கம்மியாக இருக்குது. இந்த ப்ளஸ் மாதிரி இருக்கிற ஸ்பேசரை நீங்கள் யூஸ் பண்ணிங்க. ஸோ நம்ம மைக்லாக்ரிட் இந்த கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். பிராண்டட்ஸு நல்லா ஹார்ட் டியூரபுளாகவே இருக்கும். குயிக்காகவே செட்டிங்ஸ் ஆகும், தண்ணி எதுவுமே இறங்காது. ஸோ இந்த கூலிங் டைல் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம பதிச்சிருக்கோம் 1600 ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ ஒரு 3 டேஸாக பதிச்சிட்ருக்கோம். இது தேர்ட் டே. ஸோ இன்னையோட ஒர்க்கு முடிஞ்சிடும். பாருங்கள், 3 mm ஸ்பேசர் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். 4 mm யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ யூஸ் பண்ணும்போது கப்பி நான் நார்மலாக செங்கல் பிரிக் கப்பி அடித்து தான் நம்ம என்ன செய்கிறோம், ஓடை பதிக்கிறோம். அந்த கப்பிக்கு பார்த்திங்கன்னா பிரிக் கப்பியும் யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக என்ன செய்யலாம், பேபி ஜெல்லின்னு சொல்லக்கூடிய அந்த பேபி ஜெல்லியும் நினச்சிக்கலாம். 10 mm ஜெல்லியும் 12 mm ஜெல்லியுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ தான் வாட்டம் இருக்கும். அதுலேயுமே என்ன செய்யும், சுண்ணாம்பு யூஸ் பண்ணி எல்லாமே யூஸ் பண்ணி பழைய கால மெத்தட் படி நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வாட்டர் ப்ரூஃபிங் கெமிக்கல்ஸ் நம்ம நிப்பான் யூஸ் பண்ணுறோம். ஸோ நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. இது பேசிக் கெமிக்கல்ஸு. இந்த சிமெண்ட் பால் ஊற்றுறாங்க பாருங்கள். அந்த சிமெண்ட் பால் ஊற்றும் போது இந்த கெமிக்கல்ஸு கலவையிலையும் அந்த சிமெண்ட் பால்லையும் என்ன செஞ்சுக்கலாம், ஊற்றிக்கலாம். ஸோ அந்த சிமெண்ட் பால் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த ஓடை பார்த்திங்கன்னா 1 mm திக்னஸ் உள்ள ஓடு. இந்த ஓடு பார்த்திங்கன்னா கூலிங் டைல்ஸோட ஓடு பார்த்திங்கன்னா இதுதான் ஓடு. அனுஜ் டைல்ஸோட ஓடு பாருங்கள். இதுதான் அனுஜ் டைல்ஸு. இது வந்து 1 பை சைஸில் இருக்கும். 1 by 1 by 1 சைஸில் கிட்டத்தட்ட 8 to 9 mm திக்னஸில் இருக்கும். இந்த அனுஜ் டைமில் பார்த்தீங்கன்னா கூலிங் ஓடில் பார்த்தீங்கன்னா இது வெட்ரிஃபைட் இருக்குது. வெட்ரிஃபைட் டைல்ஸில் இந்த செராமிக் பாடியில் வந்து வெட்ரிஃபைட் இருக்கிறனால என்ன செய்யும், வாட்டர் ப்ரூஃபிங் கண்டென்ட்டாக இருக்கும், ஹீட் கண்டென்ட்டாக இருக்கும். நார்மல் ஓட கம்பேர் பண்ணும்போது 10 டிகிரி செல்சியஸ் ஹீட்டு ரொம்ப கம்மியாகவே இருக்கும். தண்ணியும் லீக்கேஜ் ஆகாது. ஸோ இது அனுஜோடைய கூலிங் டைல்ஸோட அந்த பாக்ஸஸ் பாருங்கள். இதிலே கொடுத்துருக்காங்க ப்ளைன் டைல்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நல்லாவே இருக்கும். So branded company cooling tile வாங்கி வைங்க.
நம்ம நார்மல் ஓடை கம்பேர் பண்ணும்போது இந்த கூலிங் ஓடு பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா வாட்டர் லீக்கேஜ், தண்ணி இறங்குறதுக்கான வாய்ப்பு கம்மி. மெயினான விஷயம் ஜாயிண்ட்டில் வந்து அந்த ஜாயின்ட்ஸ் இருக்கலாம், அந்த ஜாயின்ட்ஸில் தான் மெயினாக என்ன செய்யணும், கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணணும். அது வந்து என்ன கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணிக்கணுன்றதை உங்கள்கிட்ட நம்ம ஆல்ரெடி காமிச்சிருந்தோம். ஒவ்வொரு பிராண்டட்ஸில் இருக்குது. கண்டிப்பாக நம்ம வாட்டர் ப்ரூஃபிங் கெமிக்கல்ஸ் அந்த ஜாயின்ட்ஸாக நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். லே பண்ணும்போது நல்லா வாட்டமாக வச்சு லே பண்ணிக்கணும். ஸோ இதுதான் இந்த கூலிங் டைல்ஸோட முக்கியமான விஷயம். ஓகே, ஸ்டாப் பண்ணிக்கோ. பாருங்கள், இதுதான் அந்த cooling tiles. ஸோ நம்ம நல்லாவே இருக்கும். ஸோ இதில் நம்ம வந்து டைல்ஸ் பதிக்கிற மாதிரியே கான்செப்ட்லேயே லேயிங் பதிச்சிருக்கோம். யூனிஃபார்மாக இருக்குது பாருங்கள். ஸோ நார்மல் ஓடு பதிக்கிற கான்செப்ட்லேயே நம்ம பதிக்கலாம், தப்பு கிடையாது. சிமெண்ட் பால் மேசன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள், மேசன்ஸு
ரெண்டு வாளியை வச்சுட்டு இருக்க, ஒரு வாளியை வச்சுட்டு அங்கேருந்து இங்கிட்டு.
யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த கான்செப்ட்லேயும் பதிக்கலாம். மிஷின்ஸ் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கணும். கண்டிப்பாக டேப்பர் ஜாயின்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 4 இன்ச் இருக்கணும். ஸோ ஓடு பதிச்சிங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். ஏன்னா லீக்கேஜ் எங்கே அதிகமாக வரும் பார்த்திங்கன்னா பொதுவாகவே வாட்டர் ப்ரூஃபிங்கில் இந்த ஜாயின்ட்ஸ் லீக்கேஜ் ஆகும், அந்த சைட்லேயும் டேப்பர்லேயும் லீக்கேஜ் ஆகும். ஸோ மேல் மட்டத்தையும் லீக்கேஜ் ஆகும். அந்த இடத்துல நமக்கு ஒர்க் பண்ணிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். லேங்ஸ் முடிய போது பாருங்கள். ஸோ அனுஜ் டைல் மட்டும் நம்ம யாருக்கும் உங்களுக்கு கூலிங் tiles பார்த்திங்கன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். Hike India Construction. So சொந்தமாக ஹார்ட்வேர் ஷாப்பும் வச்சுருக்கோம், Hike India traders. Square ஃபீட்டுக்கு 32 ருபீஸ்லாம் நம்ம என்ன செய்யலாம், கூலிங் டைலும் நம்ம சப்ளையும் பண்ணலாம். தூத்துக்குடி, திருநெல்வேலி 2 டிஸ்ட்ரிக்டில் தளவோடும் பதிச்சும் கொடுக்கலாம். சேல்ஸ் வேணால் மெட்டல்ஸ் மட்டுமே சப்ளை பண்ணலாம், வித் ஐடியாவும் கொடுக்கலாம். ஸோ கான்டாக்ட் பண்ணுங்கள் Hike India Construction, Hike India Traders. Mobile number 9750323512, same in WhatsApp number. மேலும் டீட்டெயில்ஸ்க்கு எங்களோட YouTube channel Hike India Construction and Facebook channel, Instagram சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான அனைத்து வீடியோஸும் எங்களுடைய யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் சேனலை ரெகுலராகவே அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன், வீடு கட்டுற கன்ஸ்ட்ரக்ஷன், ரெனோவேஷன், பெயிண்டிங் ஒர்க் பண்ணால் ஹைக் இந்தியா கன்ஸ்ட்ரக்ஷனை கான்டாக்ட் பண்ணுங்கள். தூத்துக்குடி, திருநெல்வேலி 2 டிஸ்ட்ரிக்ட்லையும் கன்ஸ்ட்ரக்ஷன் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். டால்மியா சிமெண்ட் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். PPC 43 with chemicals. Thank you.